தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாவது வரவு செலவு திட்டம் கடந்த வெள்ளிக்கிழமை பாராளுமன்றத்திலே ஜனாதிபதி அவர்களினால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. உண்மையில் இந்த வரவு செலவு திட்டத்தை நாங்கள் எடுத்து பார்க்கும்போது கடந்த காலங்களிலே பல அரசாங்கங்கள் முன்வைத்த வரவு செலவு திட்டத்தையும் விட சிறப்பானதாக அமைந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் பல துறைப்பட்ட மக்களையும், அதாவது பாமர மக்கள் முதல் ஏழைகள் வரை சகலரையும் உள்ளடக்கியதாக இந்த அவர்களுக்கு ஒரு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையிலே இந்த வரவு செலவு திட்டமானது அமைந்திருப்பதால் எல்லோராலும் அது வரவேற்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நாங்கள் பாராளுமன்றத்திலே பார்க்கக்கூடியதாக இருந்தது, எதிரணியினர் கூட இந்த வரவு செலவு திட்டத்தை வரவேற்றிருந்தார்கள். உண்மையில் நாங்கள் பார்க்க போனால் ஊடகத்துறையை பொறுத்தவரையிலே ஊடகத்துறையிலே மிகப்பெரிய சலுகைகளை வழங்கக்கூடியதாக இந்த budget அமைந்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக ஊடகத்துறை சார்ந்தவர்களுக்கு, இளம் ஊடகவியலாளர்களுக்கு அவர்களது மேல் படிப்புக்கு உதவி செய்யும் வகையிலே பல சலுகைகளை, கடனுதவிகளை வழங்கி அவர்களது மேல் படிப்பை தொடருவதற்கு அங்கே வழிவகை சமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இங்கே இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் பலருக்கும் வீடமைப்பு வசதிகள் மற்றும் அவர்கள் வாகனங்கள் எடுப்பதனால் அவர்களுக்கு கடனுதவி, அதிலும் குறைந்த வட்டி வீதத்திலே கடனுதவிகளை வழங்க அங்கே சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மேலும் அந்த ஊடகவியலாளர்கள் தங்களுக்குரிய அந்த தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவதற்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையிலே, இந்த திட்டத்தை பொறுத்தவரையிலே அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு திட்டமாக இது அமைந்திருக்கின்றது.